எங்க கழுவி அந்த அந்த பக்கம் பக்கம் ஐயா வயசா நம்ம புடிச்சு கல்றேன் தலைவர் வரா உனக்கு ஊருக்கு தலைவர் தலைவர்கள் உருவாக்குறது இவங்கதான்

இங்க ஆல்பர்ட்னு ஒருத்தர் ஆல்பர்ட் தான் என்ன வேணும் உங்களுக்கு அவன் வர டைம் தான் எதுக்கு வேணும்னா பதினேரம் பார்த்துட்டு போங்களேன்

அவங்கதான் நமக்கு முக்கியம் அவங்கள காக்கவே கூடாது முதல்ல நீ போய் அவங்கள பாரு நான் அப்புறமா வந்து நான் பாக்குறேன் எனக்கு ஒரு அவசர வேலைய போக வேண்டியது இருக்கு ஆல்பெர்ட்டை ராத்திரி வந்து பாக்குறேன்னு சொல்லுங்க எந்நேரமாதாலும் வந்துருவேன் ஆஹ் நிச்சயமா வரும் மலையை போடுங்க புதிய மலையா இருக்கு காட்டு சீட்டுக்கா போடு போடு ரொம்ப தூரத்தான் போடுங்க

மச்சான் எவோ கனவுல காலம் கனவுல இல்லடா மச்சான் நிஜ வாழ்க்கையில தான் அப்படிங்கிற காலம் முடிஞ்சு பாயிட்ல போட்டு தூங்கு ஏதாவது ஒரு லைட்டை படுங்க பிஸ்மில்லாஹ் அஸ்மத்தல்லஹ் மீனாச்சிய மாட்ட இ பேகு டேரியோ டேரி

இந்தா இவரை நான் பார்த்ததே இல்லே